அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்காவிலிருந்து மதீனாவில் வந்த ஹாஜிகள் தீ விபத்து ஏற்பட்ட நாற்பத்தி மூணு உடைய ஜனாசாக்கள் செல்கின்ற காட்சியை பாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இவர்களுக்கு உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்கி தருவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டிலிருந்து ஜனாசாக்கள் செல்லும் காட்சிகளை பாருங்கள். நாற்பத்தி மூணு பேர்கள். அல்லாஹ் இவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து உயர்ந்த தரஜாவை கொடுறார்கள். கபருடைய வேதனை லேசாகி புனிதமிக்க ஜன்னத்துல் பக்கியாவில் அவங்கள அடக்குறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய பாவங்களை மன்னித்து உயர்ந்த தரஜான ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுறா அல்லாஹ். அவர்கள் ஷஹீதுடைய அந்தஸ்தை கொடுறா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஹாஜிகள் எத்தனையோ எத்தனை மனதில் கவலையோடு வந்திருப்பார்கள். அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து ரகமானே, அவருக்கு உயர்ந்த தரஜா கூட ரகமானே. யா அல்லாஹ், எங்கள் மனதுகள்லாம் பதறுகிறதுடா அல்லாஹ். நாற்பத்தி மூணு பேருடைய அந்த உடம்புகளை இந்த கொண்டு போ ஜன்னத்தில் பக்கியால கொண்டு போகிற காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. யா அல்லாஹ், அந்த புனிதமிக்க பக்கியாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார்களோடு இவர்களை கஃபரில் புதைக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கும் உலக முஸ்லீமுக்கும் தந்தருள் புரிவார் ரஹ்மான்.
அல்லாஹ் யா ரஹ்மானே, வரிசையாக வந்து கொண்டிருக்கிறது அனைத்து.